வணக்கம். ஸ்டாலின் ஊரில்லாத நேரத்தில் குறிவைக்கப்பட்ட dmk MP jegathrachagan stalin காதுக்கு போன விஷயம், உடனே அமெரிக்காவில் இருந்து கொண்டே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
பல்வேறு
பல்வேறு வெளிநாட்டு முதலீடுகளை தமிழ்நாட்டை நோக்கி கொண்டு வருவதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்கா சென்றுள்ளார். அதன்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கிட்டத்தட்ட 2.5 வாரங்கள் அமெரிக்காவில் இருப்பார்.
இதனால்
இதனால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாடு சென்றுள்ள நிலையில் இங்கே ஆட்சி அதிகாரத்தை கவனிக்கப் போவது யார் என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. தற்போது udhayanidhi அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படவில்லை.
ஆனால்
ஆனாலும் பெரும்பாலும் நிர்வாகத்தை அவரே பொறுப்படுத்தி கவனித்துக் கொள்வார் என்று கூறப்படுகிறது.
மேலும்
மேலும் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அவர்கள் தினசரி பணிகளை கவனிப்பார், நிர்வாக பணிகளை மேற்பார்வையிடுவார். அதே சமயம் ஆட்சி மற்றும் கட்சி ரீதியிலான பணிகளை udhayanidhi Stalin அவர்கள் கவனிப்பார். இந்த பணிகள் அனைத்தையும் ஆன்லைன் மூலமாக அமெரிக்காவில் இருந்து கொண்டு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கவனித்துக் கொள்வார்.
இந்த இதற்கிடையே
இதற்கிடையே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க பயணத்தை முடித்துவிட்டு தமிழகம் திரும்பிய கையோடு அரசியல் ரீதியாக பல திருப்பங்கள் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாட்டிலிருந்து திரும்பி வந்த பின் அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று கூறப்படுகிறது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்கா சென்றிருந்தாலும் தமிழ்நாட்டில் நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் ஸ்டாலின் அவர்களுக்கு அப்டேட் செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது இங்கே நடக்கும் எல்லா விஷயங்களும் தகவல்களாக முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் dmk MP jegathrachagan அவர்களது சுமார் 90 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை பறிமுதல் செய்துள்ளது.
அந்த மேலும்
மேலும் அவர் மீதான வழக்கின் மூலம் ரூபாய் 908 கோடி ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிடப்பட்டுள்ளது.
அதாவது
அதாவது ரிசர்வ் வங்கி ஒப்புதலை பெறாமல் வெளிநாட்டு நிறுவன பங்குகளை வாங்கிய தொடர்பாக அந்நிய செலாவணி மேலாண் சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை dmk MP jegathrachagan அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. நேற்றிலிருந்து இந்த விவகாரம் திமுகவிலும் அரசியல் வட்டாரத்திலும் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் இந்த விவகாரம் தொடர்பாக அமெரிக்காவில் உள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு தகவல் சென்றுள்ளது.
அப்போது
அப்போது இது தொடர்பாக எந்த எதிர்வினையும் ஆற்ற வேண்டாம் என்றும் சட்டப்படி பார்த்துக் கொள்ளலாம் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியதாக கூறப்படுகிறது.
மேலும்
மேலும் அமெரிக்காவில் இருந்து கொண்டே jegathrachagan அவர்களிடமும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசியதாகவும் சொல்லப்படுகிறது.
முன்னதாக
முன்னதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாடு சென்றபோதுதான் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் ரெய்டுக்கு உள்ளாக்கப்பட்டார்.
அப்போது
அப்போதுதான் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அதேபோல்
அதேபோல் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊரில் இல்லாத நேரத்தில் திமுக எம்பி மீது ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஊரில் இல்லாத நேரத்தில் dmk MP jegathrachagan அவர்கள் மீது எடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கை பற்றியும் இந்த விவகாரம் தொடர்பாக கேள்விப்பட்டவுடன் பொறுமையாக இருங்கள், சட்டப்படி பார்த்துக் கொள்ளலாம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியிருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
இந்த